அதாவது எப்பவுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது. எது அப்படின்னா, ஒரு ஹீரோவோட படம் தொடர்ச்சியாக இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளேயே ஒரே டைமில் ரெண்டு படங்களோ மூணு படங்களோ ரிலீஸ் ஆகிற இந்த விஷயந்தான். மேக்ஸிமம் ரெண்டு படம்னு வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம super star ரஜினிகாந்தோட படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அதாவது பேட்டைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு படங்கள், பா ரஞ்சித் இயக்கத்தில் காலா படம் நடித்தார். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ரிலீஸ் ஆச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் முப்பது சங்கர் இயக்கத்தில் அவர் நடித்த டூ பாயிண்ட் ஓ படம் ரிலீஸ் ஆச்சு. அப்படியே ஒரு நாற்பது நாட்கள் இடைவெளியில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடித்த பேட்டை படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஒரு ஆறு மாதத்தில் ஒரு super star மூன்று படங்களை இந்த காலகட்டத்தில் கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயமாக தான் பார்க்கப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருடம் பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி உத்தம வில்லன் படம் ரிலீஸ் ஆச்சு. அப்படியே கட் பண்ணால் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜூலை மூணாம் தேதி அவருடைய பாபநாச படம் ரிலீஸ் ஆச்சு. அப்படியே கட் பண்ணால் ஒரு ரெண்டரை மாதத்தில் தீபாவளிக்கு தூங்காவனம் படம் ரிலீஸ் ஆச்சு. இப்படி உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே ஒரு ரெண்டு பெரிய ஹீரோக்கள் படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறதான் சுவாரஸ்யமான விஷயம். என்ன அப்படின்னா, நம்ம தல அஜித்தோட Vidaamuyarchi படம் பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே அவருடைய அடுத்த படம் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி, இந்த படம் ஒரு மாசான கமர்ஷியல் படம். இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை ஏப்ரல் பத்தாம் தேதி அறிவிச்சாங்க. அதாவது பிப்ரவரி ஆறு எங்கே இருக்குது, ஏப்ரல் பத்து எங்கே இருக்குது, சரியா ரெண்டே மாதம்தான் இடைவெளி. அதே மாதிரி தனுஷ் இயக்கத்தில் உருவாகியிருக்கிற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதை அப்படியே கட் பண்ணால் ஒரு நாற்பது ஐம்பது நாட்கள்லேயே தனுஷ் ஹீரோவாக நடிச்சிருக்கிற ஒரு படம் இட்லி கடை, இத்தனைக்கும் அவரே தான் எழுத்து இயக்கம், அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படி ஒரு ரெண்டு மாதம் இடைவெளியில் ரெண்டு பெரிய ஹீரோக்கள் படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகிறதுனால நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்கள் ரசிகர்களுக்கு செம்மத்தியான வெரைட்டி விருந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நான்கு படங்களில் அஜித்தோட Vidaamuyarchi, குட் பேட் அக்லி, தனுஷோட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இட்லி கடை, இந்த நான்கு படங்களில் நீங்கள் எந்தெந்த படங்களை ஆல்டராக பார்ப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.